Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லையே.
எல்லா பிரச்சனையும் எனக்கு தானே. அவ அருவாள் எடுத்துட்டு வெட்ட வந்தது எனக்கெல்லாம் தெரியும். அப்படியே உயிர் பழச்சது கடவுள் புண்ணியம். துட்டு முக்கியமா உசுறு முக்கியமா? உசுறு தான் முக்கியம். பஞ்சு கிழவி உசுறு தான் முக்கியம்.
எது எப்படியோ மாமியார் மருமகளும் சண்டை போடாம ஒன்னா மண்ணா இருந்தா சரிதான்.
எம்மா மருமோள வயிறு வர பசிக்கு கொஞ்சோண்டு நேத்துள்ள பழைய கஞ்சி கிடந்தாலும் போதும், கொஞ்சோண்டு தாயா.
பழைய கஞ்சிலாம் மாட்டுக்கு ஊத்திட்டேன். இந்த உங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸும் இந்த சிக்கன் தந்தூரியும் உங்க மொபைல் வாங்கிட்டு வந்திருக்காவா. அதுக்கப்புறம் வந்து கொத்து புரோட்டாவும் இருக்கு. நீங்களும் பிள்ளைகளையும் சேர்ந்து எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க.
ஏக்கா ஏக்கா
நாலு முடி என்னத்த குசு குசுங்கு?
என்ன டீ சொல்லு.
ஏக்கா, வீணா சப்பாத்தி தானே போட்டு வச்சிருக்க, குருமையும் வச்சு வச்சிருக்க, வீணா போகுதுன்னு எதுக்கு தூர கீரை போடுத? கொண்டா நானா தும்பம்ல, என் மொவளுக்கும் கொடுப்பேன். சப்பாத்தினா உசுரா தும்பா.
அதன பார்த்தேன் நாலு முடி எப்பா.
ஏடி குருமா மட்டும் தான் வச்சிருக்கு, சப்பாத்தி மாவை பிசைஞ்சு மட்டும் தான் வச்சிருக்கேன். நாளை காலைக்கு மாவு ஒண்ணு இல்ல பத்தியா, இட்லி எல்லாம் ஒண்ணு இல்ல, அதனால இதை வச்சு சமாளிச்சுக்கிடலாம். நல்லா இருப்ப. நீ ஏதாவது செஞ்சுக்கியா உங்க வீட்டுல அன்னைக்கு மட்டும்?
அம்மா ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்கி.
நாலு முடி நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குமா? என்ன நினைக்குவோம்? நீ சப்பாத்தி அடுத்த வீட்டுல எப்படியாவது உருட்டிட்டு போயிடலாம்னு நினைச்ச, அதுக்கு இல்லாம போயிட்டு இப்போ நீ ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குமா? போ வீட்டுல போய் கஞ்சி ஊத்தி குடி போ.
என்ன சின்ன இப்படி இப்படி சொல்லுத?
மூக்குல குத்துனேன்னு வச்சுக்கோங்க, மூக்கு பியாந்துரும். உங்களுக்கு சப்பாத்தி திங்கணும்னு ஆசை இருக்குல்ல, ஒரு பாக்கெட் மாவை வாங்கினா போதும், பிசைஞ்சு சப்பாத்தியை போட்டா நீ தின்னு நான் தின்னுன்னு சீச்சின்னு கிடக்கும்.
செய்யணும்ல சின்ன பொண்ணு.
அதுல போட்டோம்னா நாலு போடு, செய்யறதுக்கு வலி என்ன? அதே மாதிரி திங்கிறதுக்கும் வாய் வலிக்கும்ல. பேசாம வீட்டுல பட்னியே கிடைங்க.
தின்னுங்க, கொண்டு போய் தட்டுல போட்டு தின்னுங்க. பிள்ளைகளுக்கும் கொடுங்க போங்க. ஏடி அந்த ஆள மூஞ்சி தூக்கி வச்சிருவா. ஏடி ஒரு நாலஞ்சு சப்பாத்தி போட்டு வச்சிருப்பேன், மீதி மாவை வச்சிருக்கேன். இந்த நாலஞ்சு சப்பாத்தி போதுமா?
அக்கா போதுக்கா, போது போது, நாலஞ்சு சப்பாத்தி போதுங்கக்கா. எனக்கு மத்தியானம் சோறு இருக்கு, அதை வச்சு சமாளிச்சுக்கிட்டு வேணாம்.
நீ இந்த மாதிரி குடுக்கறனாலதான் ஒய்யாம வந்து வந்து உன்னை போட்டு பாடா படுத்திட்டு இருக்கா.
சரி போட்டு அப்படியே ஆசைப்பட்டு கேட்டுட்டால அடுத்த வீட்டுல போய் கேப்பாளா. நம்ம ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி பழகுதான், நம்ம குடுக்கல என்ன இருக்கு. சரி விடு.
சின்ன நம்ம அக்காவுக்கு இழகுன மனசு.
நாலு முடி இன்னைக்கு உங்களுக்கு நல்ல கொண்டாட்டம்.
ஏடி ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லணும்னு சொன்னில்ல.
ஆமாக்க வெளியில போய் உட்காருவோமா?
இந்த துட்டை உள்ள கொண்டு வச்சுட்டு ஓடியறேன்னா.
சின்ன பொண்ணு இனி நம்ம புஷ்பக்கா காட்டுல மழை தான்.
ஏன் அஞ்சு பத்துன்னு ஏதாவது கை மாத்தா வாங்கிக்கலான்னா?
ஆமா பின்ன நம்ம அக்கா தானே, ஏதாவது தேவைப்பட்டுனா வாங்கிக்கலாம். மாமியாட்ட இருந்து மருமகிட்ட இப்ப துட்டு தாவியாச்சு.
நாலு முடி ஒரு நாள் திருந்த மாட்டிய.
ஏடி வா போவோம்.
என்ன விஷயம் சின்ன பொண்ணு சொல்லு.
வீட்டுக்குள்ளே கடந்து பெருச்சாளி மாதிரி உருட்டிட்டு இருந்தா எப்படி? வெளியில வாங்க, காத்தாட போய் உட்கார்ந்து பேசும்.
ஏதோ முக்கியமான விஷயம் இருக்கு போல இருக்க.
என்னவா இருக்கும்? கொழுப்பு பாருங்களேன் எங்க அம்மைக்கு. கல்லதிக்கு மண்டை வகல எரிவாளம்ல பாத்துருவோம். நான் பத்த மவளே ராசாத்தி, நீ உன்னை பாக்கலடா எனக்கு கண்ணு ரெண்டு பூத்து போதடி. வாட்டி வாட்டின்னு கூப்பிடுவில்ல, அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு பாரு. உங்க அண்ணி பூரி வச்சிருக்கா, புட்டு வச்சிருக்கா, இடியாப்பத்தை வச்சிருக்கா, வந்து சேரிட்டி வந்து தின்னுட்டின்னு சொல்லி பாரு. அதுக்கப்புறம் நான் வர மாட்டோம்ல. இத மட்டும் சொல்லக்கூடாது. அப்படி பூரி புட்டு இடியாப்பம்லாம் செஞ்சுட்டு கூப்பிட்டா நான் போகாம இருப்பனா? அதெல்லாம் போகணும், லேசா திங்கணும், வந்தாலும் ஓடி வந்துடணும்.
மனுஷன் ஆள் அட்ரஸே இல்ல, எங்க போனாருன்னு பாப்போம்.
எடி சொன்னா கேளுடி. இந்த பாரு, தேவையில்லாம பேசாத. நான் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன். ஏம்மா மத்தவ வாரா, சும்மா இரு, எதையும் பேசாத.
ரெண்டு ஆந்தைகளும் முழிச்சுக்கிட்டே இருக்குவா. நம்மள கண்டோன்னு என்னவோ பேசன நிறுத்தி போட்டாளுவல.
ஏம்மா எங்கம்மா போறா? அவ்வளவு தைரியம் உள்ளவனா அவளை கூப்பிட்டு கேளாம் டி. பேசாம இரு, என்கிட்ட ஏதோ ஏச்சி வாங்கிட்டு போயிடாத.
அம்மையும் மவளும் நல்ல நாடகம் நடத்தாளுவல.
போறத பாருங்களா, அண்ணன் நட நடந்துகிட்டு அம்மா வீட்டுக்கு. இதுக்கு தானே உன் மொவன் அங்க இருந்து இழுத்துட்டு வந்திருக்கா. நினைச்ச நேரம் எல்லாம் அம்மா வீட்டுக்கு போவதுக்கு ஒரு எட்டு வச்சாலே அம்மா வீடு சாடி விழுந்துருது அங்க இருந்து. நல்ல பொண்ணை பார்த்து கட்டுனேன். என்ன மட்டும் பொண்ணு பக்கத்துக்கு கூப்பிட்டு இருந்தேன்னு வச்சுக்கியேன், இந்த பொண்ணு அன்னைக்கு வேண்டாம்னு சொல்லியிருப்பேன், கல்யாணத்தை நிறுத்திருப்பேன். என்ன தட்டி எல்லா பழைய ஏன் தலை மேல தூக்கி போடுத? பொண்ணு பக்கம் வந்த அன்னைக்கு கண்ணை ரெண்டி எங்க கடனை கொடுத்துட்டு வந்த மூஞ்ச பாரு, மோரைய பாரு. அன்னைக்கு பொண்ணு பக்கம் வந்த அன்னைக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு?
சரி சரி சரி, தெரு முக்கு கிட்ட வந்துட்டீங்களா? நான் இப்போ வாரேன், வெளியில வந்துடுதேன். ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கோம் அந்த வீடு தான். சரி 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 சரி. யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, நான் வாரேங்கண்ணே.
மக்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்தா பொன் பஸ்தாவா?
ஆமாம்மா, மாப்பிள்ளைக்கு அம்மா தான் போன் பேசுதா. இந்த ரோட்ல இருந்து நம்ம தெருவுக்கு கிட்ட முக்குக்கு வருவோம்ல, அங்கன வந்துட்டு இருக்காவலாம். நான் போய் அங்கன போய் கூட்டிட்டு வரேன். என்னம்மா வழி தெரியாது பத்தியா வீட்டுக்கு.
மருமலை கிட்ட வந்துட்டாவோ? நீ சேலை மாத்தலையா? போ.
எதை சேலை தானே ஒரு அஞ்சு நிமிஷத்துல நான் கட்டிடுவேன். நீங்க புது சேலை மாத்துங்க தே, பொண்ணு கம்பல்ல.
மருமலை வயசான காலத்துல என்னத்தை போட்டு மாத்த, இதே நல்லதா இருக்கு, இருக்கட்டும்.
சரி அம்மா, நேராயிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை போய் நான் கூட்டிட்டு வரேன். நீங்க அதுக்குள்ள தங்கச்சி எல்லாம் ரெடியா இருங்க.
சரி மக்கா, சரி சரி போ. கடவுளே நல்லபடியா அந்த சம்மந்தம் முடிஞ்சிடணும். வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா? நீங்க மட்டுமா வந்தீங்க, உங்க அம்மா வரலையோ?
அம்மா வந்திருக்கா ஓத்தே, அண்ணா வாராவோ.
என்ன மாப்பிள்ள வரம்னாலே அத்தை சொத்தங்காரு, பொண்ணை கூட பார்க்கல, என்ன கதைன்னு தெரியலையே.
வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம். மருமலை மாப்பிள்ளைய பத்தியா தொப்பி வச்சிருக்காரு, மனசு எதுக்கு வச்சிருக்காருன்னு தெரியலையே.
எதே அன்னைக்கு போட்டோல பாத்தீங்களா, தொப்பி வைக்காம தானே இருந்தாரு.
ஆமா மருமலை, இன்னைக்கு என்ன ஏதுன்னு தெரியலையே, தொப்பி எடுக்க சொல்லவா வேண்டாமா?
சும்மா இருங்கதே, தேவையில்லாம பேசி கதையை கந்தலாக்கிட்டு போயிடாதியா.
சரி மருமலை இருக்கட்டும், நல்லதா இருக்காரு மாப்பிள்ளை, நல்ல அளவோல இருக்காருல, என் மவளுக்கு ஏத்த மாதிரிதான் இருக்காரு.
எத்தே வந்த உடனே உட்கார கூட இல்ல, அதுக்குள்ள எத்தேன்னு உங்களை பாசமா கூப்பிட்டார்ல, அப்போ உங்க மொவளுக்கு ஏத்த தலையாட்டி மாப்பிள்ளையா தான் இருப்பாரு.
அது போதும் மருமலை, அது போதும்.
எம்மா பொண்ணை வர சொல்லுங்கம்மா. என்னவோ அவ அம்மா அவ அண்ணி அண்ணன் எல்லாரும் குசு குசுன்னு பேசிட்டே இருக்காவோ. சீக்கிரம் வர சொல்லுமா பொண்ண, பாக்காண்டம்மா.
டேய் ஏம்ல இப்படி பறக்க பறவகாலி மாதிரி?
ஏம்மா அப்படி பேசுறீங்க?
சும்மா எரியல, அவ வந்த உடனே சும்மா பேசிட்டு இருப்பாவளா இருக்கும். வந்த உடனே பொண்ணை வர சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ல முடியுமா?
இல்லம்மா, ஒரு ஆர்வத்துல சொன்னேன்.
ஆர்வத்துல மண்ணள்ளி போட. இழந்த பொண்ணு எப்படின்னு தெரியல, பொண்ணுக்கு அம்மா சரியான வாயாடியா. ஒரு பொம்பளை சொன்னா பாத்துக்கா, பார்த்து எடுத்து புடிச்சிருந்தா மட்டும் பார்த்து கூட, இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிட்டு போயிரும்ல.
சும்மா இருமா, தேவையில்லாம ஏதாவது கோண கோழி கிண்டிட்டு போயிடாத.
இல்ல உன் வாழ்க்கை உன் கையில ஏன் இருக்கு, பார்த்து எடுத்து முடிவு பண்ணு.
சொல்லிட்டேல, சரி விடு.
பொண்ணை கூட்டிட்டு வாங்கம்மா பாக்கட்டு.
சின்னுமா பொய் தங்கச்சி கூட்டிட்டு போ.
மர்மல அவ கையில இந்த காப்பி தட்டை கொடுத்து கூட்டிட்டு வந்த.
ஆ சரிங்க தே.
மச்சான், இந்த ஊரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த வீடு எனக்கு பிடிச்சிருக்கு, உங்க எல்லாரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அட பாவி, இப்பவே மச்சாங்க மாமியாங்க. இல்ல வந்ததே வந்துட்டோம், சும்மா பார்த்து எடுத்துட்டு போன மாதிரி போயிருவோம். போய் பதில சொல்லுதோன்னு மட்டும் சொல்லுவோம், சரியா?
சரிம்மா சரிம்மா.
சரிம்மா சரிம்மான்னு மண்டைய மண்டைய உருட்டுதான். ஆனா என்னத்த சொல்ல போறான்னு தெரியலையே. எங்க அண்ணன் மொவள அளவோல கெட்டலாம். எப்படியாவது கடவுளை எங்க அண்ணன் மொவளை கட்டி வச்சிடணும்.
பொண்ணு நான் ரெடி ஆகலையா?
நல்ல ரெடியாகி தான் இருந்தா. கொஞ்சம் வியார்த்த உடனே கொஞ்சம் கலைஞ்சிரும் பாத்தீங்களா மேக்கப். ரெண்டாவது லேச போட்டுட்டு இருக்கான்னு நினைக்கேன். ஒரு நிமிஷம் கூப்பிடுதேன். மருமகளே,
நான் வந்துட்டேன் தே.
பொண்ணை பொத்தி பொத்தி வைக்கிறத பார்த்தா பயங்கரமான அழகா இருக்கும் போல இருக்க. ராஜேஷ், இவதான் உனக்கு ஏத்தவான்னு டங்கு டங்குன்னு மனசுக்குள்ள மணி அடிச்சுட்டே இருக்கு. மாப்பிள்ளைக்கு கையில காப்பிய கொடுத்தாச்சு, குடிக்கிறதுக்கு இல்லாம முழிச்சு முழிச்சு பாத்துட்டு இருக்காரு.
மாப்பிள்ள காப்பி தண்ணியை குடிங்க.
எனக்கு பொண்ண ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, காப்பியையும் பிடிச்சிருக்கு.
படுபாவி கவுந்துட்டான ஐயா, கவுந்துட்டானே. ஏம்மா அண்ணன் அப்படியாமா சொன்னா? முந்திரி கொட்டை பாத்தியாமா, உன் மாமன் நல்லா சொல்லியிருக்கானே, யாரும் கூட கேட்கல பொண்ணு பிடிச்சிருக்கானு. இவனா போய் முந்திக்கிட்டு பொண்ணையும் பிடிச்சிருக்கு காப்பியும் பிடிச்சிருக்குன்னு இருக்கானே. ஆமாட்டி, இப்படி சொன்னே கூடி இருந்த எல்லாரும் சிரிச்சிட்டோம். அந்த ஆள எல்லாரும் சொன்னவ மாப்பிள்ளை என்ன நல்ல மாப்பிள்ளையா இருக்காரு, டப்புன்னு வாயை திறந்து சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சந்தோஷம். நான் இவள பொண்ணு பார்க்க வரும்போதே ஒரு ஆளு சொல்லுச்சு, செல்ல தாய்க்கு மவளா அந்த பிள்ளையவையே கெட்டுதே அப்படின்னு. அப்பவே சொல்லியிருக்காவுல்ல, உனக்கு புத்தி எங்க போச்சு? அந்த ஆளே பொண்ணு பார்க்க போவதே நிறுத்திருக்கலாம்ல. அப்ப அண்ணன் சொல்லியிருக்க மாட்டாம்ல, காப்பி நல்லா இருக்கு பொண்ணு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறதுக்கு இடமே இல்லாம இருந்திருக்கும்ல. என்ன தட்டி சொல்ல, ஒட்டு தானே ஒட்டும். எங்க அண்ணன்காரன் நடையா நடந்தான், என் பிள்ளைய கெட்டு கெட்டு கெட்டுன்னு. அளவோல மாமா மொவளையாவது கட்டிருக்கலாம், நீனும் இருக்கிய. நான் சொன்னேன் எல எங்க அண்ணன் மொவ இருக்க கெட்டும்லன்னு. இவன் சொன்னா எம்மா சொந்தத்துல கெட்டப்படாது கெட்டப்படாதுன்னு டாக்டர்லாம் சொல்லிட்டு இருக்காவா, அதனால சொந்தத்துல வேண்டாமா, நம்ம அசல்ல பாப்போம், வெளியில எங்கேயாவது பொண்ணு இருந்தா நல்ல பொண்ணா பாப்போம்னா. அந்த அளவுல ஒரு ஆள் சொல்லிச்சு, செல்ல தாய்க்கு மொவான்னு ஒருத்தி இருக்கா, நல்ல அளவோல இருப்பா அப்படின்னு சொல்லிச்சு. உடனே உங்க அண்ணங்காரனும் புடிச்சுக்கிட்டான். எம்மா அந்த பொண்ணை போய் பாப்போமா, நல்ல பொண்ணுங்க அவள அப்படின்ட்டான். அந்த ஆளு நீனும் வந்துட்டா பொண்ணை பார்க்க. இன்னொரு ஆள்கிட்ட விசாரிச்சேன் பாத்துக்கோ, செல்ல தாய்க்கு மொவா எப்படின்னு. செல்ல தாய்க்கு மவளா, செல்ல தாய் கொஞ்சம் வாயாடில, அவன் மவளா அவன் மொவா கொஞ்சம் பரவாயில்லதான், என்ன ஏதுன்னு ஆனாலும் விசாரிச்சுக்கிடுங்க. நான் அந்த ஆளே விசாரிச்சிருக்க வேண்டியதுனே. உங்க நொன்னங்காரன் எங்க விசாரிக்க விட்டான், படா படுத்துட்டான், போவும் போவும்ட்டான். அந்த உடனே புதகுழியில போய் விழுந்த மாதிரி விழுந்துட்டான் வீட்டுல போய். சரி விடு, அவன் தலையெழுத்து அவ்வளவுதான். அதாம்ட்டி சொல்லுதேன், போவும் டி வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு வாரு. மறுபடியும் மறுபடியும் அதை சொன்னு வச்சுக்கோ, அது எனக்கு கெட்ட கோபம் வரும். நான் இங்கதான் இருப்பேன். அந்த காக்கா பிரியாணிக்கு பதில் சொல்லாம இந்த இடத்த விட்டு நாவல மாட்டேனா.
ஏம்மா எங்க போற? நான் ஊருக்கு போறேன், நீ இங்க ஏறி. ஒண்ணு நீ போக கூடாது, நான் இங்க இருக்க வரைக்கும் நீ இங்க தான் இருக்கணும். போ உள்ள. படுபாவி என்ன பாடுபடுத்தாமா, வாழ விட மாட்டா சாவு விட மாட்டா போல இருக்க. போ உள்ள. சின்ன பொண்ணு சொல்லு, சின்ன பொண்ணு எனக்கு மண்டையை வெடிச்சிரும் போல இருக்கு.
வெடிக்கட்டும், நல்லா வெடிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் பொம்பளை பொறுக்க மாட்டேலா?
அதுக்குள்ள சின்ன பொண்ணு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டாலே அது என்ன ஏதுன்னு விலாவரியா கேட்காம எனக்கு மண்டையை வெடிச்சிரும் பாத்துக்கோ. ஒரு மாதிரி தலை கிருகிருன்னு வரும்.
அதானே பார்த்தேன், ஒவ்வொரு வீடு வீடா சொல்லிட்டாலே இதெல்லாம் நீங்க தானா?
என்ன சின்ன பொண்ணு நான் சொன்னேன், ஒரு விஷயம் நான் சொல்ல மாட்டேனே.
தெரியுமோ தெரியும், உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை சொன்னா போதும் உடனே ஊரெல்லாம் பத்த வைப்பிய.
ம், இவ கண்டா நான் பத்த வைப்பேன்னு.
என்ன நாலு முடி?
அன்னைக்கே உன்ட்ட சொல்லியிருக்கோம்ல, சும்மா நாலு முடி ஏழு முடின்னு கிடக்காதன்னு.
சரி வசந்தி அக்கா சொல்லுங்க.
என்னத்த சொல்லுங்க? நான் என்னைக்கு எவகிட்ட போய் சொன்னேன் சொல்லு.
அதுக்கு இல்ல, நான் நீங்க நம்ம புஷ்பாக்கா நம்ம சிம்மு நாலு பேரும் தான் எப்பவுமோ பாடு பேசுவோம். எப்படி விஷயம் லீக் அவுட் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. புஷ்பாக்கா மூச்சே விட மாட்டா, சிம்மு அடிச்சு கேட்டாலும் சொல்ல மாட்டா. அப்போ நீங்க தானே போய் சொல்லியிருக்கணும் எந்த விஷயம்னாலும்.
அப்படி என்னத்த சொல்லிட்டேன் சொல்லு.
ஒன்னா ரெண்டா தாயே, ஊர்ல இருக்க அவ்வளவு விஷயத்தையும் நீங்க தான் சொல்லுவீங்க.
சரி அது போட்டு இப்ப நடக்கக்கூடிய விஷயத்தை சொல்லு என்னன்னு.
சரிங்க, சிம்முக்கு போன் போட்டிருக்கேன், சிம்மு வரட்டும், சேர்ந்தாப்புல பேசிடலாம். அது இல்லைன்னா நம்ம ஒருக்க பேசணும், அடுத்தால சிம்மு வந்தோன்னா ரெண்டாவது ஒருக்க விளக்கணும், அது சரிப்படாது.
நேரம் வர ஆகுது, வீட்டுக்கு போலன்னா அந்த மனுஷன் நாய் கிடக்க நிப்பாரு. சிம்மு ஓடியா சீக்கிரம். சின்ன சிம்மு வந்துட்டா.
நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், என் கண்ணு ரெண்டு என்ன புதடியிலேயே இருக்கு.
என்ன சின்ன பொண்ணு எடக்கு மடக்கா பேசுத, சொல்லு சீக்கிரம் சொல்லு.
என்னத்த சொல்லணும்?
ஏடி சின்ன பொண்ணு சும்மா இருட்டி, அவளை அம்பிட்டு இப்படி ஆள விட்டுட்டு இருக்க.
சும்மாதாக்கா நாலு படி அள வச்சு பார்க்கணும்னு நினைச்சேன், அதுக்கு பூஞ்சை பாத்தீங்களா ஒரு மாதிரி இருக்குது.
சரி விட்டுட்டி, என்னத்துக்கு கூப்பிட்டா சொல்லு சீக்கிரம். யாராவது இல்லாட்டி வீட்டுல வேலை கிடக்கலாட்டி பிள்ளைகள் ஓவர ஒத்தையில இருக்கு.
அதான் உன் மாமியா கறி கிடக்கல, ஒரு ஆளுக்கு பத்து ஆளு சமம்ல. என்ன நடந்துச்சுடா?
ஆ சின்ன என்ன நடந்துச்சு?
ஆடு நடந்துச்சு, மாடு நடந்துச்சு, கோழி நடந்துச்சு.
மதியாதர் தலைவாசல் மிதிக்க கூடாதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். மதிக்காதவன் இருக்க இடத்துல என்ன இருப்பு? சவத்தை கேட்காண்டா மண்டை வெடிச்சா வெடிச்சிட்டு போயிட்டு நமக்கு.
சின்ன பொண்ணு அண்ணன் வாடிட்டா, ஏன் கோவப்படுத்திட்டு இருக்க? என்னனாலும் சொல்ல வேண்டியதானே. ஆமுட்டி யாமுட்டி இந்த பாடுபடுத்த. இப்ப நம்ம கூட்டத்துல ஒரு ஆள் குறைஞ்சிட்டல.
இருக்கா இப்ப என்ன நடக்குன்னு பாரு. நான் வருது எங்க வீட்டு வானாலு எங்க போகுதுன்னு தெரியலையே.
அண்ணி என்ன உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்தோட இங்க உட்கார்ந்திருக்கீங்க?
என் நாத்து என் செல்லமே உனக்கு தெரியாதாக்க விஷயம்.
என்ன அண்ணி தெரியாத?
அப்பா விஷயத்தை இப்பதான் அவுத்து விட போறா.
நாலு முடி என்ன அங்க கிடந்து ஊத்து ஊத்தி பாக்கி அங்க வாங்க. உனக்கு விஷயமே தெரியாது போல இருக்கு, நீ வீட்டுக்குள்ள கிடந்தியோ?
ஆமா அண்ணி, இவ்வளவு நேரம் வீட்டுக்குள்ள தான் இருந்துச்சு, இப்பதான் வெளியில வாரேன்.
உட்காரு, இந்த இடத்துல பட்டறைய போடு. நாலு முடி உங்களுக்கு என்ன தனியா சொல்லணுமா? உட்காருங்க. ஆ இப்ப எல்லாரும் வந்தாச்சு, இப்ப சொன்னாலும் சரியா இருக்கும்.
என்ன அண்ணி சொல்லுங்க.
அது சாயந்தரம் அஞ்சு மணி ஆனோன்னா அஞ்சு வகை பிரியாணி ஹெலிகாப்டர்ல கொண்டு வந்து போடுதேன்னு சொல்லி சொன்னான்.
அண்ணி பொய் சொல்லாதீங்க.
நெசமா தான் சொல்லுதே. என்னத்த அப்படி சொல்லுதே? அஞ்சு வகை பிரியாணினா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, காடை பிரியாணி, கௌதாரி பிரியாணி, முட்டை பிரியாணி.
அண்ணி நீங்க சொல்றது நெசந்தானா?
ஆமா பின்ன நெசம் இல்லாம பொய்ய சொல்லிட்டு இருக்கேன்.
சின்ன பொண்ணு சும்மா இரு. சின்ன பொண்ணு விளையாட்டுக்கு அளவே இல்லையா? அவள ரெண்டு பேரையும் பாரு, வாயை பிளந்துட்டு இருக்காள்வா. ஆமா சின்ன பொண்ணு சும்மா இரு, தேவையில்லாம கிடந்து அவள ஆசையை உருவாக்காத.
ரெண்டு பேரும் சும்மா இருங்க, கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் ஓட விடணும். ரெண்டு பேரும் அப்படியாப்பட்ட திண்ணி முட்டைகளா இருக்காவுல்ல. பணம்னா பணமும் வாய பழக்கம்னு கேள்விப்பட்டிருக்கோம், இனிமே பிரியாணினா பணமும் வாய பழக்கங்கிற மாதிரி மாத்திர வேண்டியதான் போல இருக்கு.
அண்ணி பிரியாணி பார்சலா போடுவாங்களா எப்படி? குத்து போனியோட போடுவாங்களா
உனக்குல பார்சல் காணுமா? பெரிய குத்துமணியா குத்துமணியா இறக்க போறான், வாங்கிட்டு போனா.
என்ன எனக்கு ஒரு டவுட், நீங்க சும்மா எதுவும் சொல்லலையே?
சும்மா தான் சொன்னேன். இப்ப அதுக்கு என்ன பண்ண போற?
சும்மா சொன்னீங்களா? சரி விடுங்க அண்ணி.
சரி, எதுக்கு கூப்பிட்டோம்னா முக்கியமான விஷயத்தையே மறந்துட்டேனே.
எதுக்கு சின்ன பொண்ணு கூப்பிட்ட?
நாலு மணி உங்க பக்கத்து வீடு கோயிலா இருக்கல்ல, அவ வீட்டுக்கு ஏதோ கள்ளம் புகுந்துட்டானாமே, அப்படியா?
என்ன சின்ன பொண்ணு சொல்லுத? கள்ளனா?
சின்ன பொண்ணு என்ன சொல்லுது, நெசந்தானா இல்ல விளையாட்டுக்கு சொல்லுதியா?
நாத்து கள்ளனோட நீ ஒண்ணு பயந்துறாதேன்னா உங்க அன்னிக்கறி சும்மா கதையை விடுவா. நம்ம எல்லாரும் வாயை பிளந்து பயப்படுவோம்ல அதுக்கு.
ஆமா பத்தியிலக்கு கல்லன்னா நானும் ஒண்ணும் பயப்படவே மாட்டேன். என்ன சின்ன பொண்ணு சொல்லுது, நெசந்தானா?
உண்மையிலக்கோ நெசமா தான் சொல்லுதேன். கோயில தான் என்கிட்ட சொன்னா. கோயில விட்டு ஜன்னலோட அங்க இங்க ஒரு ஆள் நடமாடுற மாதிரி இருந்துச்சான் ராத்திரி பன்னெண்டு மணி போல.
என்னது நைட் பன்னெண்டு மணிக்கா? ஏனி நைட் பன்னிரெண்டு மணிக்கு கூட என் மாமியாக்காரி அங்க இங்க சுத்திட்டு வருதா தூக்கம் வராம. அவளாதான் இருந்திருக்கும். அவளை பார்த்து தான் கோயிலாக்கா கள்ளன்னு நினைச்சிருப்பாவோ.
வா மாமியா கறி முக்காடு போட்டிருப்பாள்ல, அதான் தெரியுமா கரெக்டாட்டு கோயிலுக்கு. ஏமா ஆம்பளை மாதிரி இருந்தாமா, டவுசர் வேற போட்டிருந்தானா, டவுசர் கொள்ளைனா இருப்பானோன்னு சொல்லி கோயில சொல்லி பயந்துட்டு இருக்கா.
கடவுளே, டவுசர் கொள்ளையனா நம்ம ஊர்லயும் பூந்துட்டானா? சின்ன பொண்ணு கோயில நல்லா பார்த்தாளா? டவுசர் போட்டிருந்தானா?
ஆமா நாலு முடி டவுசர் தான் போட்டிருந்தானா. பார்த்து எடுத்து இருந்துக்கோங்க, உங்க வீட்டுக்கு தான் வந்திருப்பான்னு நினைக்கேன். எக்கு தப்பி தெரியாதனமா கோயில விட்டு ஜன்னலோட எட்டி பார்த்திருக்கான். பணம் உங்க வீட்டுல தானே நிறைய இருக்கு.
சின்ன பொண்ணு எங்க வீட்டெல்லாம் துட்டுலாம் ஒண்ணு இல்லம்மா.
ஆ நாங்க நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
எக்கு உண்மையா தான் இருக்கும்னு நினைக்கேன். என்ன நீங்க தானே வட்டிக்கு விடுதியே, தெரிஞ்சுதாங்க வந்திருக்கான் டவுசர் கொள்ளையே.
பாவி மக்கா, நீனே போட்டு கொடுத்துறாத கள்ளன்ட.
அவனுக்கு விஷயம் தெரியாம வந்திருக்க மாட்டாங்கோ.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். கள்ள பையன் வந்து எப்படியும் தெரிஞ்சு எடுத்துட்டு தானே வந்திருப்பான். ஒரு ஆள்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு பகல் முழுக்க பாத்திருப்பான், நோட்டை விட்டுருப்பான். ராத்திரி போல சாடிடலாம் வீட்டுக்குள்ள, குதிச்சோம்னா ஏகப்பட்டத பணத்தை அள்ளிடலாம் நினைச்சிருப்பான். ஆமா சின்ன பொண்ணு, துட்டு இல்லாத வீட்டுக்கு வருவானா கள்ளே? என் வீட்டுக்கு வந்திருக்கானா இல்லன்னா சிம்மு வீட்டுக்கு வந்திருக்கானா? வரல. எங்க வீட்டுக்கு வந்தானா ஒரு சட்டியில பழங்கஞ்சியும் கிடக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மாங்காய் ஊறுகாய் வேற போட்டு வச்சிருக்கேன், கொஞ்சோண்டு கருவாடை வேற சுட்டு வச்சிருக்கேன். வேணா அந்த கஞ்சியும் குடிச்சிட்டு அந்த கருவாடையும் தின்னுபிட்டு அந்த மாங்காய் ஊறுகாயும் நக்கிட்டு போக வேண்டியதுதான்.
ஆமா உங்க வீட்டுக்கு போனா பழைய கஞ்சி கிடைக்கும், நம்ம நாலு முடி வீட்டுக்கு போனா கட்டு கட்ட பணம் கிடைக்கும் தான் வந்திருக்கான்.
சின்ன பொண்ணு
ஏன் வசந்தி இப்ப கிடந்து அழுதுட்டு கிடக்கா? இப்ப என்னாச்சு உனக்கு?
நாலு முடி இப்ப எதுக்கு கிடந்து மண்டையை உடச்சு உடச்சு அழுதுட்டு இருக்கிய?
இல்ல சின்ன பொண்ணு, டவுசர் கொள்ளைன்னு நினைச்சாதான் கதி கலங்குது.
அப்போ உங்க வீட்டுல துட்டுக்கிட்டு நிறைய வச்சிருக்கிய.
இல்ல சின்ன பொண்ணு, ஆமா சின்ன பொண்ணு,
ஏ பாவி மக்கா.
எவ்வளவு வச்சிருக்கிய? அஞ்சு லட்சமா பத்து லட்சமா?
அவ்வளவுலாம் இல்ல, பத்தாயிரம் ரூபா.
ஆமா பத்தாயிரம் ரூபாய்க்காண்டே கள்ள அங்க இருந்து வாரான்.
நாலு முடி அழுது மண்டையை உடச்சிருக்க போல இருக்க. சரி எவ்வளவு துட்டு இருக்குன்னு முதல்ல உண்மையை சொல்லுங்க.
சின்ன பொண்ணு வாங்கிட்ட சொல்லுதுல என்ன இருக்கு, ஒரு ரெண்டு லட்சம் ரூபா போல பேங்க்ல இருந்து எடுத்து வச்சிருக்கேன் பாத்துக்கோ. நாளைக்கு இந்த ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு.
ஏ பாவி மக்கா, இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க ரெண்டு லட்சம் ரூபா எடுத்து வச்சிருக்காளா? அன்னைக்கு துட்டு இல்ல துட்டு இல்லன்னா இவன் எதுக்கு வருதா? இவகிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்கா?
அது கோபத்துல ஓடுறத பார்த்தா பயமெல்லாம் இருக்கு. நம்ம அண்ணன் நிலைமை என்ன ஆகும்னு தெரியலையே அன்னைக்கு.
வந்துட்டாயா வந்துட்டாயா
இந்த மரண செல்ல குட்டி அப்படி பார்க்காத.
பின்ன எப்படி பார்க்கணும்?
நான் நான் எந்த பிரச்சனைக்கும் காரணம் இல்ல, காரணம் இல்ல.
யோ, அது நான் சொல்லணும்.
நான் வீட்டுக்கு போறேன். நீ கைய விட்டுட்டி
வீட்டுக்கு போறேன் பேரு தப்பிச்சு எங்கேயாவது ஓடிருவேரு. வீட்டுக்கு வாரோம். எங்க திரும்பி பாக்கேரு? போவோம், முட்டை கண்ண நோண்டி விடுவேன்.
சிக்கிட்டோன்னைக்கு சில்லறை ஆக போறோம்.
புது பொண்ணு மாதிரி அண்ணனோட நடந்து போறீரு, வெரசல போவோம்.
காக்கா பிரியாணி அண்ணனுக்கு இன்னைக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்க இழுத்துட்டு போறான். என்ன நடக்க போதோ.
சின்ன பொண்ணு டவுசர் கொள்ளையன்னு சொன்னது சும்மா தானே?
ஆமா, சும்மா தான் சொன்னேன்.
எப்ப இப்பதான் நிம்மதியா இருக்குப்பா.
அது இருக்கட்டும், உண்மை இப்பதானே வெளியே வந்துச்சு. ரெண்டு லட்ச ரூபா வீட்டுல வச்சிருக்கீங்கன்னு சொன்னது.
அப்பவே ஒரு சின்ன டவுட் வந்துச்சு, நம்மளா பங்கொலைக்கு வானால போய் சிக்கிட்டோமே.
யாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
வாங்க மாமாய் வாங்க.
வந்துட்டா உனக்கு மத்தவா? ஏம்மா மத்தவா வாரா, அனக்கம் கட்டாம பேசாம இருந்துக்கோ கப்பு சிப்புன்னு.
நம்ம வீட்டுக்குள்ள வரதுக்கு ஏங்க தயங்கி தயங்கி நிக்கிய? உள்ள வாங்க மாமோய். ஆரத்தி கிரத்தி எதுவும் கரைச்சு கொண்டாடணுமா புது பொண்ணுக்கு?
என்னடா செல்ல திடீர்னு ரொம்ப மரியாதை கொடுக்க?
கெட்டுன புருஷனுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எங்க வீட்ல எங்க அம்மா சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்காவோ.
அம்மா கறி சொல்லி விட்டாளாம்ல, வாய்க்கிலேயே பேசுதா.
திருநெல்வேலி அல்வாவும் திட்டுவிள புரோட்டா சால்னாவும் வாங்கி வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க மாமோய்.
அப்படியே செல்லக்குட்டி, எனக்கு ரெண்டுமே பிடிச்சது இல்ல. வார வாரம் ஒரு வெட்டு வெட்டிரும். அதுக்கு தான் என்ன தெருலச்சு வாங்க மாமாய் வாங்க மாமாயின்னு கூப்பிட்டியோ.
ஆமா, பின்ன எதுக்கு கூப்பிட்டேன்? வாங்க.
ஏம்மா பாத்தியா, அந்த திண்ணி முட்டை கூட சேர்ந்துட்டு இன்னும் திண்ணி முட்டையா மாறிட்டான். கையை பிடிச்சல கரகரன்னு இழுத்துட்டு போறா. எடி யாதட்டி திருநெல்வேலி அல்வா திட்டுவிழா புரோட்டா சால்னா. வேற என்னம்மா, அவ அம்மா வீட்டுக்கு போனால அங்க இருந்திருக்குமா இருக்கும். அதை கொண்டு வந்து வச்சு ரூம்ல கொண்டு வச்சிருப்பாளா இருக்கும். யாரு கண்டா என்னதான் இருந்தாலும் புருஷனை பெத்தவா, உனக்கு ஒரு துண்டு அல்வா தந்திருக்கலாமா? தரலையே. ஆமாட்டி நீ உட பறந்தவா, உனக்கு ஒரு துண்டு புரோட்டா சால்னா தந்திருக்கலான்னு பேரு தரமாட்டா. படுபாவியாவா, கல் நெஞ்ச காரிமா, கல் நெஞ்ச காரி. சரி எது எப்படியா நம்ம ரெண்டு பேருக்கு தரட்டாலும் அவ புருஷனுக்காவது கொடுக்கல, என் பிள்ளையாவது நல்லபடியா தின்னுட்டு நல்லபடியா இருந்துட்டு போட்டோம், அதுதான் தாய் உள்ளம். சரி அப்படி சொல்லி மனசு தேத்திக்க வேண்டியதான், வேற என்னத்தை செய்ய முடியும்? அல்வாவும் புரோட்டா சால்னாமும் நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
செல்லக்குட்டி எங்கடா புரோட்டா, எங்கடா திருநெல்வேலி அல்வா?
குடுக்கே மாமா, குடுக்குது தானே கூட்டிட்டு வந்திருக்கேன்.
என்ன அடிக்கல கொல்லுத, காப்பாத்துக்கடா. ஏ ஐயா எப்பா எப்பா ஐயா எப்ப காப்பாத்து, எப்பா எப்ப என்ன காப்பாத்து, யாராவது இருக்கீங்களா? ஐயா காப்பாத்துங்க காப்பாத்துங்க. எப்பா எப்பா ஐயா.
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. ஹலோ, நேத்து அடிக்க வர நீங்க வரவே இல்ல.
சொந்தங்களே, பாத்தீங்களா நம்ம அண்ணனுக்கு என்ன நடந்துச்சுன்னு?
சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்புறம் நம்ம சொந்தக்காரங்க சொக்காரங்க எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காம நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமா சொந்தங்களே, வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கவங்க எல்லாரும் சீக்கிரமா ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க.
சரி சொந்தங்களே, போயிட்டு வரேன்னா நேரம் வேற ஆயிட்டு. அடுத்த வீடியோல பாப்போம் நம்ம அண்ணன் என்ன ஆகுதாருன்னு.